வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஐடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு த்ரீ மேக்ஸ் வச்சு டீசெண்டாக ஒரு வேலை கலெக்ஷன் வச்சு ஒரு ஐடி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ப்ரொஃபைல் கலெக்ஷன் பார்த்தோம். ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் செவன்ட்டி டூ இருக்குது. நம்மளோட எம்ப்ளமாக வந்துட்டு பதிச்சு வச்சிருக்கோம். அது இல்லாமல் வந்துட்டு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு ஐடி தான். இந்த வாங்க கன் கலெக்ஷன்லேருந்து அப்படியே மே மேலோட்டமாக பார்த்துப்போம். கன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒம்பது யூ கன்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை மேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏகே, ஸ்கார், எம்பி ஃபோர்டீன் மூணு மேக்ஸில் இருக்குது. அதெல்லாம் மற்ற ஸ்கின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து M four one six, M four one six இருக்குது. ஏகேக்கு பார்த்தீங்கன்னா ஈவோ ஏகே மேக்ஸ் இருக்குது. ஸ்காருக்கு மேக்ஸ் இருக்குது. கோசா பார்த்தீங்கன்னா லெவல் ஃபோரில் இருக்குது. ஃபார்மஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் த்ரீல இருக்குது. எக்ஸமைட் பார்த்தீங்கன்னா லெவல் ஃபோரில் இருக்குது. ஏ நைன்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு double rate of fire incubator A ninety four இருக்குது. அது இல்லாமல் ஏவிஜிக்கு வந்து நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்காரு. பேரஃபுல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேட் ஆஃப் ஸ்கின் வச்சிருக்காரு. கிங்ஃபிஷருக்கு ஜி த்ரீ சிக்ஸ் எப்பவும் போல் எல்லா ஐடியிலும் இருக்க மாதிரி நார்மல் ஸ்கின் தான் இருக்குது. ஒன் டைம் கன் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ரேட் ஆஃப் ஸ்கின் இருக்குது. எஸ்கேஎஸ் பார்த்தீங்கன்னா double rate of fire. S V D பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. உட்பேக்கர் பார்த்தீங்கன்னா டபுள் ரேஞ்ச் ஸ்கின் இருக்குது. ஏசிஐடி பார்த்தீங்கன்னா வந்து டபுள் மேகசின் இருக்குது. மற்றபடி வின்ஸ்டருக்கு என்ன இருக்குது ஸ்கின்னும் இல்லை. மிஷின் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எம் டூ ஃபோர் நைனுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. அது இல்லாமல் பெரிய எம் சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்குபேட்டர் டாப் இருக்குது. அதாவது டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. எஸ்எம்ஜி பார்த்தீங்கன்னா யூஎம்பி இந்த ஒரு ரேம்பேஜ் யூஎம்பி, அதாவது வந்துட்டு old U M P double damage U M P இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு double rate of fire U M P இருக்குது. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு கடைசி இன்குபேட்டர் யூஎம்பி இருக்குது. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஈவோ லெவல் த்ரீ இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு டபுள் ரேஞ்சு, அதாவது last incubator U M P five இருக்குது. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு லைட்டிங் இருக்குது. அது இல்லாமல் இன்டர்லேண்ட் ஸ்கின் இருக்குது. பி நைன்ட்டிக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் தான் இருக்குது. தாம்சர் பார்த்தீங்கன்னா single rate of fire. Vector பார்த்தீங்கன்னா டபுள் ரேஞ்ச் இருக்குது. மேக்டன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. பைசன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேஞ்ச், அதாவது ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின் வச்சிருக்காரு. ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ லெவல் ஃபோரில், அது இல்லாமல் வந்துட்டு இன்குபேட்டர் க்ரீன் எம்டன் இருக்குது. டபுள் பேரல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ லெவல் ஃபோர் போட்டுருக்கு. அது இல்லாமல் எலமெண்டலில் மூணுமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஆஃப் ஹூப் இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து ஃப்ரீ ஸ்கின் வச்சிருக்காரு. ட்ரோகனுக்கும் அதே மாதிரி ஃப்ரீ ஸ்கின் வச்சிருக்காரு. எம் ஃபைவ் நைன்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து டபுள் ரேஞ்ச் ஸ்கின் வச்சிருக்காரு. ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு இன்குபேட்டர் டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. அது இல்லாமல் இந்த single rate of fire skin இருக்குது. மீதெல்லாம் வந்துட்டு அப்படியே நார்மல் ஸ்கின் தான் கைஸ், நல்லா பார்த்துங்க. பிஸ்டல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே காமிக்கிற மீதுக்கெல்லாம் அப்படியே பாருங்கள். ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மொத்தமாக ஒரு மூணு ஃபிஸ்ட் வச்சிருக்காரு. நேடு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு நேடு வச்சிருக்காரு. க்ளோவல் பார்த்தீங்கன்னா நாற்பது க்ளோவல் வச்சிருக்காரு. அதர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெண்டு ஸ்கின் வச்சிருக்காரு. வாங்க நம்ம வந்துட்டு வேல் கலெக்ஷன் போயிடுவோம். டோட்டலாக வந்துட்டு ஐடியில் பார்த்துக்கிட்டுனா வந்துட்டு நானூற்றி முப்பத்தி நாலு வேலெட் இருக்குது. அதில் வந்துட்டு இந்த ஒரு ரேம்பேஜ் வேலெட் இருக்குது, டைகர் இருக்குது, ப்ளூ ஷேட் இருக்குது, இன்குபேட்டர் இருக்குது, ஜாமி சாமுராய் இருக்குது. அதெல்லாம் அப்படியே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். யாருக்கு யார் இந்த ஐடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நியர்லி டென் கே கிட்ட வருது கைஸ். அந்த ஐடி வந்துட்டு அவைல் இஎம்ஐயில் அவைலபிளாக இருக்குது. யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த அட்மினை கான்டாக்ட் பண்ணி டிஎம் பண்ணி கே தெரிஞ்சுக்கோங்க. ஐடி வந்துட்டு எப்படி ப்ரோ நான் வாங்குறது அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைனாலும் ஐ ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிட்டு அட்மின் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் இந்த ஐடியோட வந்துட்டு ஃபுல் அப்படியே ஃபேண்ட் கலெக்ஷன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் பண்டில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஷூவில் பார்த்தீங்கன்னாலும் நார்மலாக எப்பவும் போல தான் இருக்குது. அமௌண்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக ஒரு சிக்ஸ்டீன் அமௌண்ட் இருக்குது. அதில் வந்துட்டு இந்த ஒரு குரூப் அமௌண்ட் இருக்குது. அப்புறம் வந்துட்டு அப்படியே அமௌண்ட் காட்டுற மூணு மேக்ஸ் அமௌண்ட் இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, யாராவது வந்துட்டு மிட் ரேஞ்ச் மிட் ரேஞ்சில் ஒரு நல்ல மேக்ஸ் வச்ச ஐடி எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த ஐடி ஒரு நல்ல ஒரு ஐடி தான். இப்போ என்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த ரேம்பேஜ் என்ட்ரி, அதாவது வந்து ராய் ஸ்டார் என்ட்ரி தான் வச்சிருக்காரு. அது இல்லாமல் வந்துட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் இப்போ ரீசெண்டாக வந்து அதில் பிடிச்சி இட்டி ஏன்னா இட்டாச்சி என்ட்ரி வச்சிருக்காரு. அதெல்லாம் முன்ன ரெண்டு என்ட்ரி இருக்குது. லுக் சேஞ்சர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரேம்பேஜ் லுக் சேஞ்சர் வச்சிருக்காரு. மறுபடியும் சொல்கிறதான், யாருக்காவது அந்த ஐடியா வந்துட்டு பை பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் கைஸ். பாய், போயிட்டு வரேன், டாட்டா.